மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கிழவம்பூண்டி அருள்மிகு முனீஸ்வரன் மற்றும் அம்மச்சார் அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் கிழவம்பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு முனீஸ்வரன் மற்றும் அம்மச்சார் அம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆடி மாதம் 18ஆம் தேதி காலை 9 மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, எஜமானர் சங்கல்பம், கோபூஜை, கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி சிலைகளுக்கு கரிகோல ஊர்வலம் எடுத்து செல்லப்பட்டது. தொடர்ந்து ஆடி மாதம் 19ஆம் தேதி காலை 7 மணிக்கு சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்றது. பூரணாகுதி கடம் புறப்பாடு நடைபெற்று கலசம் கோவில் வளாகத்தில் வலம் வந்து அருள்மிகு முனீஸ்வரர் மற்றும் அம்மச்சார் அம்மன் குதிரை வாகனங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பொதுமக்களுக்கு திருக்கோவில் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குலதெய்வ வழிபாட்டுக் குழுவினர் மற்றும் கிழவம்பூண்டி கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். செய்திகளுக்காக விழுப்புரம் சிறப்பு செய்தியாளர் தங்கராஜ். நன்றி.
பண்ணலாம்.
ஸ்ப்ரே பண்ணலாம். பக்தர்கள்லாம் கேட்குறாங்க.